பாமகவை அதிமுக கூட்டணிக்குள்ளே போக விடாமல் அவரை சில பல விஷயங்கள் இது பண்ணி பாஜக கூட்டணியில் தங்க வச்சு அந்த ஓட்டு ஸ்பிளிட் மூலியமாக மீண்டும் 2024 100% வெற்றி திமுக வாங்குச்சு. இப்போ திமுகக்குள்ளே போனால் சீட்டு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஜெயிக்கிறதுன்றது எப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஏடிஎம்கே என்டிஏ நல்ல சான்ஸு அப்படின்னு போனால் புள்ளவுடைய முடிவு அதான் இருக்குது, அப்பாவுடைய முடிவு இதாக இருக்குன்னா அப்போ கட்சிக்காரர்களை ஸ்ப்ளிட் ஆகுறாங்க. அதில் மேஜர் ஸ்ப்ளிட்டு அங்கே போகுது. 90% அன்புமணி பக்கம் நிற்கிறாங்க. இவருக்கு 10% தானே ஆயிடுச்சு. உங்களுக்குள்ளேயாவது நிர்வாகிகள் நியமிச்சிக்குமானா அதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்கள் இஷ்டம்தான் அப்படின்ட்டு பேருக்கு ஒரு 4-5 பேர், மொத்தமே 5 பேர் தான் பேர் சொல்கிற மாதிரி நிர்வாகிகள். வேறு எந்த இதுக்கும் நிர்வாகிகள் நியமனம் கிடையாது. எந்த போராட்டம்
பெரிய ஸ்டார் இல்லைன்னா கூட ஒரு லோக்கல் லெவலில் ஒர்க் பண்ணவங்க எல்லாரையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
என்ன இன்க்ளூட் பண்ணாங்க,
ஒவ்வொரு அவங்களோட மக்கள் இயக்கத்துல இருந்து அப்படியே டிரான்சிஷன் ஆகி பார்ட்டிக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
என்ன பண்ணாங்க, அதான் என்ன பண்ணாங்க. அதனால் திமுக அதிமுக 2 பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. தவெக அதோடைய தவெக பற்றி கேட்டாலும் எல்லாம் பொங்கி வந்துடுறீங்க. நீங்கள் எல்லாம் என்னவோ முட்டு கொடுக்குறீங்க, அவங்களோட நீங்கள்லாம் தான் முட்டு கொடுக்குறீங்க. சார் கேட்டால் சார் கவர்னர் போய் பார்க்குறாரு சார், சார் அவர் காலால் அவரே நடந்து போகிறார் சார், சார் வேனில் கூட மேலே ஏறி நின்றுந்தாரே சார், சார் ஒருத்தன் டம்முன்னு மரத்துல குதிச்சானே சார்னு இப்படி தான் பதில் சொல்கிறீங்களே தவிர முறையாக பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்படி நகர்லனா கட்சி கூட ஸ்ப்ளிட் ஆகலாம். அன்புமணி தலைமையில் என்டிஏல இணையலாம், என்டிஏ கூட்டணியில் இணையலாம், பல விஷயங்கள் நடக்கும். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது
News Square நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் வர இருக்கக்கூடிய 2026 தேர்தல் எப்படி இருக்க போகுது சார்? ஒரு 4 முனை போட்டி இருக்க போதா? விஜய் ஒரு பக்கம் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் ஏடிஎம்கே டிஎம்கே ஏற்கனவே அவங்க தான் ஆர்ச் ரைவல்ஸ்ன்னு சொல்லலாம். அண்ட் என்டிகேவும் முக்கியமான ஒரு புள்ளியாக இருக்க போதா? யார் யாரோட கூட்டணி போக போகிறாங்க சார்?
தமிழ்நாட்டில் 2 பெரிய கட்சி ஏடிஎம்கே டிஎம்கே, அவர்கள் தான் பெரிய அளவில் ஓட் பேங்க் வச்சுருக்காங்க. இந்த ஏடிஎம்கேக்கு எதிராக பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணாலும் ஏடிஎம்கேன்ற சக்தியை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த ரெட்டையிலையும் கிராமங்கள் வரைக்கும், வட்டம்தோறும் கீழே வரைக்கும், பாகம் வரைக்கும் ஊடுருவி இருக்கின்ற தொண்டர்கள், அந்த அமைப்பு முறை, அந்த ரெட்டை இலை சின்னம், இதை வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரத்தில் அழிச்சிட முடியாது. அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் வலுக்கட்டாயமாக கொண்டு போய் மக்கள் மனதில் திணிக்கப்பட்ட ஒன்று, விரும்பி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. அவ ஒவ்வொருத்தர் மனசுலையும் ரெட்டையிலையும் உதயசூரியனும் இன்றைய வரைக்கும் அது பரவி இருக்கு. மற்றவர்கள்லாம் வருவார்கள் போவார்கள். இப்போ விஜயகாந்த் வந்தார் போனார், அந்த மாதிரி பலரும் வருவார்கள் போவார்கள். பல கட்சிகள் வந்துருக்கு போயிருக்கு. ஜனதாதள்லாம் பெரிய கட்சியாக இருந்திருக்கு, ஜனதா கட்சி பெரிய கட்சியாக இருந்திருக்குது. பல கட்சிகள் வந்தது போயிருக்குது. போர் வாழை சுற்றிட்டு ஒருத்தர் வந்தார், இன்னைக்கு வாள் உரையில் போட்டு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி பல இது இருந்திருக்கு. அந்த மாதிரி நடு நடுவில் வர்ற கட்சிகள் ப்ளஸ் தேசிய கட்சிகள். காங்கிரஸ் ஒரு காலத்தில் 30% 35% இருந்த கட்சி, அப்புறம் அப்படி இப்படி மாறி மாறி தப்பு தப்பாக நிலைப்பாடு எடுத்து தொண்டர்கள் இல்லாத ஒரு கட்சியாக போய் இன்றைக்கி யார் முதலியாக சவாரி செய்கிற ஒரு நிலைமை இருக்குது. ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளை ஒழிக்கணும்னு இந்திரா காந்தி எம்ஜிஆரை வெளியில் வந்த அப்புறம் ஆதரவுலாம் தெரிவித்து எம்ஜிஆர் மூலிமா திமுக ஆளியும் நம்மளும் எம்ஜிஆர் மட்டும் இருப்போம்னு நினச்சாங்க. ஆனால் தலைகீழ போய் திமுக அதிமுக இருந்தது, காங்கிரஸ் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அது காங்கிரஸ்காரருடைய செயல்பாடுகளும் காரணம். அப்போ இந்த மாதிரி இருக்கிற நிலமையில ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு நிலைப்பாடுகள் மாறும், கூட்டணிகள் மாறும், அதை ஒட்டி தேர்தல் முடிவுகள் வரும். ஆனால் திமுக அதிமுக சரிவை சந்தித்தாலும் மறுபடியும் நிமிர்ந்து நிற்கும். இதுதான் யதார்த்தம். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த கரிஷ்மா லீடர்ஸ் இறந்து போனாங்க. கொஞ்சம் கருணாநிதியும் இல்லை, ஜெயலலிதாவும் இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேலே திமுக கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாதுன்ற நிலைமை கருணாநிதி காலத்திலே வந்துடுச்சு. ஆனால் அதிமுகவில் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும் அந்த மாதிரி நிலைமை இல்லை. சில டைம் இருந்தது, சில நேரம் இல்லை. அவங்க மறைவுக்கு முன்னாடிலாம் பெரும் உச்சத்தில் இருந்தாங்க. தனியாகவே நின்று 234 தொகுதியிலும் ரெட்டை இலை சின்னத்தில் நிற்க வச்சு ஜெயித்த கதையெல்லாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட அதிமுக சில காரணங்களால் இப்போ ஓபிஎஸ் போன்றவருடைய அவங்களுடைய கட்சிக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பாஜகக்காக செயல்பட்டது, டிஎம்கேக்காக செயல்பட்டது, வெளி கட்சியில் இருக்கிற இதுக்கு கருவியாக பயன்பட்டது, இந்த மாதிரி விஷயங்கள்ல குழப்பங்களை சந்தித்து இருந்தது. ப்ளஸ்ஸு பொதுவாகவே 10 வருஷம் ஆண்ட கட்சி அந்த கோபம் மக்கள்கிட்ட இருக்கும். ப்ளஸ்ஸு திமுக கலைஞர் மறைவுக்கு பிறகு ஸ்டாலின் வந்தது, பிரிந்த கட்சிகள் ஒன்று கூடி கூட்டணி அமைச்சது, இதெல்லாம் வச்சு திமுக ஆட்சிக்கு வந்தது மாதிரிலாம் நடந்தது.
ஆனால் ஒரு 3% ஓட் டிஃப்ரென்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல சொல்லப்படுது சார்.
அதான் திமுக ஆட்சிக்கு வந்தாலும் 5% 6% தான் வித்தியாசம் பெரிய அளவில். 2019க்கும் 21க்கும் பார்த்தாலே பெரிய முன்னேற்றம் ஏடிஎம்கேக்கு. 19 முடிவும் 21 வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கணும். ஆனால் 75 சீட்டுகள், 39%, இவங்க மீதி 46, 45%, அப்போ 6% தான் வித்தியாசன்ற மாதிரி வந்தது. இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிமுகவுடைய ஓட் பேங்குன்றது ஜெயலலிதாவுக்கு பிறகும் தொடர்கிறது. அதில் நான் சொன்ன இந்த பிரச்சனைகள்லாம் நடந்தது. நடுவில் திமுக ஜெயிக்க ஆரம்பித்த உடனே அவங்க பண்ணது அதிமுகவுக்கு எதிரான ஒரு கட்டமைக்கப்பட்ட பிரச்சாரம். அதிமுக ஒன்றும் இல்லை, அதிமுகக்குள்ள பிரச்சனை, டெய்லி எடப்பாடி வீட்டில் பார்த்தீங்கன்னா கட்டி உருண்டு சண்டை போட்டுன்னுக்குறாங்க, போகும்போதே 2 கத்தி எடுத்துன்னு போகிறாங்க, இவங்க ஒரு செங்கல் எடுத்து அடிக்கிறாரு, இவர் ஒளிஞ்சின்னு இங்கேருந்து கல் எடுத்து அடிக்கிறாரு, இப்படியே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா எல்லாத்தையும் வச்சு அதிமுகனால பிரச்சனை தாயா அப்படின்னு. இன்னொரு பக்கம் ஒன்றுக்கு இல்லாத ஓபிஎஸ் எல்லாம் பெரிய லீடராக காமிக்கிறது, ஓபிஎஸ் தலைமையில் கூட்டணி அமைப்பது அப்படி ஆக போகுது இப்படி ஆக போகுதுன்றது. இன்னொன்று கூட்டணிக்குள்ளே இருக்கிற அண்ணாமலை போன்றவர்களையே விலைக்கு வாங்கி கூட்டணிக்கு எதிராக பேச வைக்க. ஜெயலலிதா என் மனைவியை ஜெயலலிதா விட 1000 மடங்கு மேலானவர், தண்டிக்கப்பட்ட குற்றவாளி அப்படி இப்படின்னு பேச கூட்டணிக்குள்ளே குண்டு வைக்கிற வேலை, இது எல்லாத்தையும் சந்தித்து சந்தித்து தான் இந்த நிலைமையில வந்து இப்போ வந்து நிற்கிறாங்க. இதுக்கு நடுவில் அண்ணாமலை மூலியமாக அந்த ஒரு ஸ்பிளிட்டு கொண்டு வந்து பாமகவை அதிமுக கூட்டணிக்குள்ளே போக விடாமல் அவரை சில பல விஷயங்கள் இது பண்ணி பாஜக கூட்டணியில் தங்க வச்சு அந்த ஓட்டு ஸ்பிளிட் மூலியமாக மீண்டும் 2024 100% வெற்றி திமுக வாங்குச்சு. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றும் இல்லாமல் போய்டும்னு நினச்ச இடத்துல 21%, 1% கூடவே வாங்கி தனித்து இது பண்ணாங்க. என்டிஏ கூட்டணியில் வந்து 18%, அதுவும் 39% அப்படியே சாலிடாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். கிட்டத்தட்ட 13 இடங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாலே, ரெண்டு ஓட்டையும் சேர்த்தாலே 13 இடங்கள் அவங்க ஜெயிக்கிறாங்க. எது 2024. இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில தான் விஜய் கட்சி ஆரம்பித்து வராரு. ஆரம்பிக்கும் போது என்னமோ அந்த இது பத்தில் சொல்லுவாப்புல வடிவேலு, உன்ட்ட ஸ்டார்டிங்லாம் நல்லா தான் இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லையே அப்படின்னு உள்ள வடிவேலு வின்னரில். அது மாதிரி ஸ்டார்டிங்லாம் ரொம்ப நல்லா தான் இருந்தது. 27 அவர் சவால் விட்டதும் அவர் பேசினதும் மற்ற விஷயங்களும். ஆனால் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா கட்சியை ஒரு ஆளை கூட உள்ளே சேர்க்கல, யாரையும் உள்ளே விட மாட்டோம் நாங்களே, சரி நீங்களே தான்ப்பா இருங்கப்பா, சரி உங்களுக்குள்ளேயாவது நிர்வாகிகள் நியமிச்சிக்குமானா அதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம், எங்கள் இஷ்டம்தான் அப்படின்ட்டு பேருக்கு ஒரு 4-5 பேர், மொத்தமே 5 பேர் தான் பேர் சொல்கிற மாதிரி நிர்வாகிகள். வேறு எந்த இதுக்கும் நிர்வாகிகள் நியமனம் கிடையாது. எந்த போராட்டம்
பெரிய ஸ்டார் இல்லைன்னா கூட ஒரு லோக்கல் லெவலில் ஒர்க் பண்ணவங்க எல்லாரையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
என்ன இன்க்ளூட் பண்ணாங்க,
ஒவ்வொரு அவங்களோட மக்கள் இயக்கத்துல இருந்து அப்படியே டிரான்சிஷன் ஆகி பார்ட்டிக்குள்ள எல்லாரையும் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம் இல்லையா சார்?
என்ன பண்ணாங்க, அதான் என்ன பண்ணாங்க,
சார் அவங்க அவங்கள மாவட்ட செயலாளர்களாகவும் ஒன்றிய செயலாளர்களாகவும்.
எத்தனை மாவட்ட செயலாளர்? 120ன்னு சொன்னாங்க.
சரிங்க சார்.
19 பேர் இன்னும் நியமிக்கலை. 2 வருஷமாக நியமிக்கிறோம் நியமிக்கிறோம், 2 வருஷம் நியமிக்கலை. அப்புறம் வேறு
சார் ரீசெண்டாக கூட கூட்டம் நடத்தியிருந்தாங்களே சார், மாவட்ட செயலாளர்களை நியமிக்கிறதுக்காக பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருந்தாங்களே சார்.
என்ன கூட்டம்? ஆ சரி, நியமிச்சாங்களா? நியமிச்சாங்களா?
சார் நியமிச்சாங்கன்னு சொல்கிறாங்க சார்.
ஏங்க ஒரு 100 பேரும் மாவட்ட செயலர் நியமித்தாங்க, அதுக்கப்புறம் நியமிச்சாங்களா?
அதுக்கப்புறம் பெரிய அறிவிப்பு எதுவும் வரல சார்.
நியமிச்சா அறிவிப்பு வரும்ல, நியமிச்சாங்களா?
ஆமாம் சார்.
28 துணை அமைப்புகள் இருக்குது. இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, வக்கீல் அணி, அந்த அணி, இந்த அணி, எந்த அணின்னு. அதுக்கெல்லாம் மாநில நிர்வாகிகள் இருக்காங்களா? இருக்காங்களா?
இல்லை சார்.
இருக்காங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் யாருன்னு பேரை சொல்லணும். இருக்காங்களா?
இல்லை சார். இல்லை சார்.
ஏதாவது அறிவிச்சாங்களா?
பெரிய அறிவிப்புகள் அதுக்கப்புறம் வரல சார்.
சின்ன அறிவிப்புகள் வந்துச்சா? எந்த அறிவிப்பும் வரல. மாவட்ட செயலாளர் தாண்டி கீழே ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர், வட்ட செயலாளர் ஏதாவது அறிவிச்சாங்களா?
அவங்க என்ன அறிவித்தாங்க? 3 லட்சம் பதவிகளுக்கு நாங்கள் ஆள் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா? அப்போ இந்த கட்சியில் எத்தனை நான் சொன்னதானே 5 பேர் 6 பேர் தானே இருக்காங்க நிர்வாகிகளா? இல்லை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், யாராவது இருக்காங்க?
இல்லை சார், எனக்கு அந்த அளவுக்கு பரிச்சயமான ஆட்கள் இல்லை சார்.
இப்போ நீங்கள் பொறாமையில் பேசுகிறீங்க, நான் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்கள் சார், 25 பேர் இருக்காங்க சார் அப்படின்னு சொல்லுங்கள்.
இந்த செய்தி தொடர்பாளர்கள் அறிவிச்சாங்க, அதுக்கப்புறம் முக்கிய நிர்வாகிகள் அறிவிச்சாங்க சார். அதுக்கப்புறம்
செய்தி தொடர்பாளர் ஒரு 4 பேர், அதில் 2 பேர் காணாம போயிட்டாங்க. ஜெகதீஸ்வரன் ஒருத்தர் பேசியிருந்தார், அவர் கொஞ்சம் நியாயமாக கேட்டதுனால அவரை நீ பேசக்கூடாதுன்ட்டாங்க. அப்புறம் வீர விக்னேஷ், லயோலாமணி, ரமேஷ்னு ஒருத்தர், ராம்குமார்னு ஒருத்தர், இவங்க அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க, பேசுகிறாங்க. சில இடங்களில் பேசவே மாட்டேங்கிறாங்க, கூப்பிட்டாலும் போக மாட்டேங்கிறாங்க. சும்மா கூப்பிட்டு கூப்பிட்டு கேள்வி கேட்டுனுக்கிறீங்க, பதில் தெரிஞ்சால் தானே நான் கேள்வி பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு போகிறதில்ல. வேறு
சார், அதாவது விஜய் போகிற கூட்டம் கூடுதல் இல்லையா சார்? விஜய் போகிற இடங்கள்லாம்
ஏங்க நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள், நிர்வாகிகள் சொல்லுங்கள். போகிற இடம் கூட்டம் வருது, காக்கி பேண்ட் வெள்ளை சட்டை போட்டு போகிறாரு, வேனில் போகிறாரு, இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா நான் கேட்கறது பதில் சொல்லுங்கள்.
நாங்கள்
பொதுச் செயலாளர் மிஸ்டர் புஸ்ஸி ஆனந்த், தலைவர் விஜய், பிரபகண்டா செக்ரட்டரி ஆதவ் அர்ஜுனா,
ஆமாம் சார், ஐடி விங்க்கு சிடிஆர் நிர்மல்குமார் இருக்கார் சார்,
கொள்கை பொறுப்பு செயலாளர் மிஸ்டர் மைக் மோகன்,
ராஜ்மோகன் சார்.
ராஜ்மோகன், மைக் மோகன் தான், மோகன்னால மைக்குன்னு வந்துடுது, ஆனால் அவரும் மைக்கை விட மாட்டார். 5. அப்புறம் தகிரான்னு ஒருத்தவங்க பாவம் புர்கா போட்டு நிற்பாங்க, அந்த சிறுபான்மைன்னு காமிக்கிறாங்க. அப்புறம் ராஜசேகரன் ஒருத்தர் பாவம் போட்டவர், பாவம் அவர் ஏன் நிற்கிறான்னு தெரில, அவரும் நின்றுட்டு இருப்பார். பொருளாளர்னு ஒருத்தரை வச்சுன்னுக்கிறாங்க, அவர் ஏன் இருக்கார் எதுக்கு இருக்காருன்னு தெரியாது, எதுக்கும் கூப்பிட மாட்டாங்க. அவர் ஒருத்தர் வெங்கட்ராமன். அப்புறம்
சார் அந்த ஸ்டேஜில் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க சார். அவங்களோட பேர்லாம் எனக்கு பரிச்சயம் கிடையாது. நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க, அனௌன்ஸ் பண்ணாங்க.
ஏங்க நான் சொல்கிறேங்க, இவ்வளோதான் நிர்வாகிகள், வேறு யார்?
இல்லை, அதை தாண்டி சொல்கிறேன் சார், நிறைய பேர் இருந்தாங்க சார்.
மாவட்ட செயலாளர் அதான் சொன்னேன் நான் 90 பேர்கிட்ட மாவட்ட செயலாளர்னு அவங்க வேறு.
ஆமாம் சார்.
இதை கட்சியா? திமுக இளைஞர்கள் யார் இருக்கிறா? உதயநிதி. இங்கே இளைஞர் நிர்வாகி இருக்காங்க, ஐயா கட்சியில் கூட இருக்காங்க. இப்போ இந்த 1% வச்சிட்ருக்கிற பிரேமலதாவை இளைஞர் அணிக்கு பையனை போட்டிருக்காங்க. எல்லா கட்சியிலும் எல்லா நிர்வாகிகள். இதுதான் கட்சி. கட்சினா நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்களுக்கு கீழே இருக்கும் அந்த அமைப்பு இயங்கும். இது கேட்டால் யாரும் இல்லை. நான் உங்களை கேட்டால் சார் போகிற இடம்லாம் கூட்டம் வருதுன்னா, ஏங்க அது பதில் இல்லைங்க.
இல்லை சார், அப்படி சொல்லலை சார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு ஆர்கனைஸ்டாக பார்ட்டி
உங்களை சொல்லுங்க, உங்களை சொல்ல அவங்களே தான் சொல்கிறாங்க. போகிற இடம்லாம் கூட்டம் வருது, ஏன் பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு? போகிற இடம்லாம் கூட்டம் வருது, அதனால பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா இதெல்லாம் பதிலா? உங்களுக்கு விஷயம் தெரியல, அதனால பேட்டி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அவ்வளோதானே. அதை தாண்டி வேறு தான் இருக்கா?
நல்லா பேசுகிறாரு சார் கூட்டத்துலலாம் விஜய்.
யார்? அது வந்து எழுதி வைக்கப்பட்ட உரை. எவ்வளோ நேரம் பேசுகிறாரு? பரந்தூர் போனார்ல, என்ன பேசினார்? பரந்தூரை பற்றி மட்டும் 10 நிமிஷம் பேசினார். அப்புறம் மற்ற பிரச்சனையே இல்லையா?
2 மாதத்துக்கு அப்புறம் வராரு, பரந்தூருக்கு போகிறாரு, அன்றைக்கி தான் பேச போகிறாரு. எல்லாம் மைக் போடுறாங்க, அதான் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. போட்டு கிழிக்க போகிறார் தலைவர். ஸோ மற்ற ஸ்டாலின் எல்லாம் கதற விட போகிறாருன்னு பரந்தூரை பற்றி மட்டும் பேசிட்டு வந்துடுறாரு. தமிழ்நாட்டில் வேறு பிரச்சனையே இல்லாத மாதிரி. அப்போ தான் பீக்கில் இருக்குது அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்லேருந்து பல விஷயங்கள் தெரியுதா?
சார் அதுக்கும் அறிக்கை விட்டிருந்தாரு சார். அறிக்கை விட்டிருந்தாரு
நான் பேசுறதை பற்றி பேசினா நீங்கள் எழுதுறதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க. அப்புறம் Twitter இல் போட்டாருன்னு வைங்க, அதிலே கட்சி நடத்திட்டு போயிடலாமா?
சார்.
அறிக்கை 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 விடுகிறார் ஸ்டாலினும் அறிக்கை விடுறார், ராம்தாஸ் அறிக்கை விடுறார், அண்ணாமலையா அறிக்கை விடுறார், நயினார் நாகேந்திரன் அறிக்கை விடுறார், எல்லா கட்சி தலைவரும் அறிக்கை விடுகிறார்கள்.
ஆளுநரை நேரில் சந்திச்சு அழுத்தம் கொடுத்துருந்தாருன்னு சொல்லலாம் சார்.
எல்லா கட்சி தலைவரும் Twitter இல் ஆக்டிவாக இருக்கிறாங்க. எல்லா கட்சி தலைவர்களும் நேரில் பேசுகிறாங்க, பொதுக்கூட்டங்கள் பேசுகிறாங்க, பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாங்க. இவர்களை தவிர இப்போ சொல்லுங்கள், கவர்னரை எல்லாரும் சந்திக்கிறாங்க. அப்புறம்
சார் இவர் முக்கியமாக அந்த பிரச்சனையை எடுத்துகிட்டு போயிட்டு பேசியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க சார். இந்த மாதிரி இந்த ஆளுநர் வந்து நடவடிக்கை எடுக்கணும், பல்கலைக்கழகங்களோட வேந்தராக இருக்கிற காரணத்தினால அவரை போய் அந்த சமயத்தில் சந்திச்சிருக்கலாம் இல்லையா சார்?
எந்த பிரச்சனை?
அதுக்கப்புறம் வந்த தீர்ப்புகள்லாம் வேற மாதிரியா முடிஞ்சிருச்சு.
இவர் ஆளுநரை சந்திக்கிறது மட்டும்தான் அரசியலான்னு கேட்குறேன். என்னைக்கோ ஒரு நாள் ஆளுநரை என்னங்க இதெல்லாம் பண்ணல, மக்கள் பிரச்சனை பேசலை, அந்த விஷயத்தை பேசலை, இவர் ஷூட்டிங் போயிட்டார், புஸ்ஸி ஆனந்த் பேசலை, மற்றவங்க பேசலை, என்னங்கன்னு கேட்டால் ஏங்க அவர் ஆளுநரை போய் பார்த்தாருங்கன்னா பதிலா? எல்லாருக்கும் நம்ம கேட்குறோம். ஸ்டாலின் என்ன பண்ணுறாருன்னு, அது நீலகிரி போனார், இன்றைக்கி சென்னைக்கு வந்துட்டார், என்ன பண்ணுறாரு? காலைல கூட பேட்டி கொடுத்தாரு. அப்புறம் ஜனாதிபதி இப்படி இதை எடுத்து அறிக்கை விட்டுருக்காரு. வேறு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷனில் மத யானைன்னு ஒரு நூல் வெளியீட்டு கலந்துக்கிறாரு. வேறு அங்கே எதாவது பேசுவார். அப்புறம் உதயநிதி அவர் ஒரு புத்தக கண்காட்சி திறந்து வைக்கிறாரு, பேசுகிறாரு, பேட்டி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லாருக்கும் சொல்கிறாங்க. இவங்களுக்கு ஷூட்டிங் போய்க்கிறாரு. சரி அவர் போட்டோம். புஸ்ஸி ஆனந்த் அந்த படத்தில் வில்லன் அவன் நடிக்கிறாரு, சும்மா தானே இருக்கிறாரு. என்னைக்காவது வெளியே வந்து எதாவது பேசிக்கிறாரா? கதவு மூட்டு கதவு மூட்டு பனையூரில் உட்காந்துக்கிறாரு, யாரையும் உள்ளேயும் விட மாட்டேங்கிறாரு. இது ஒரு அரசியல் கட்சி நல்ல முறையில் இல்லை. அப்போ நீங்கள் எப்படி அதை நாலாவது போட்டிதாரராக கழுத்துவீங்க? அதனால் திமுக அதிமுக ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. தவெக அதோடைய தவெக பற்றி கேட்டாலே எல்லாம் பொங்கி வந்துடுறீங்க நீங்கள் எல்லாம். என்னவோ முட்டு கொடுக்குறீங்க, அவங்களோட நீங்கள்லாம் தான் முட்டு கொடுக்குறீங்க. சார் கேட்டால் சார் கவர்னர் போய் பார்க்குறாரு சார், சார் அவர் காலால் அவரே நடந்து போகிறார் சார், சார் வேனில் கூட மேலே ஏறி நின்றுந்தாரு சார், சார் ஒருத்தன் டம்முன்னு மரத்துல குதிச்சானே சார்னு. இப்படி தான் பதில் சொல்கிறீங்களே தவிர முறையாக பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. கேட்டால் லயோலாமணி பேசுகிறார் சார், லயோலாமணி ஸ்போக்ஸ் பர்சன். ஒரு கல்யாண சுந்தரம் பேசுகிற மாதிரி, ஒரு ராஜீவ்காந்தி பேசுகிற மாதிரி அவர் ஒரு ஸ்போக்ஸ் பர்சன். அவர்கள் தலைவர்கள் அல்ல, அவர்கள் டிவிக்காக அண்டாக்கள் சொம்புகளோட சண்டை போடுவதற்காக தயாரிக்கப்பட்டவர்கள். அவர்களும் அந்த சண்டையை போட்டுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். இந்த டிபேட்டுக்கு மட்டும்தான், வேறு எதுவும் கிடையாது. மிஸ்டர் நிர்மல்குமார் நேற்று அதிசயமாக பேசினார். இதுக்கப்புறம் எப்போ பேசுவார்னு தெரியாது, அதுக்கப்புறம் எப்போ பேசுன்னு தெரியாது.
கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இரண்டு கட்சிகளோடையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு சார்.
அப்போது இந்த விவகாரத்தில் ரெண்டு கூட்டணி, விஜய் அங்கே போவார் அங்கே போவார்னு கொஞ்சம் பேர் உருட்டியிருந்தாங்க. இப்போ அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் கூட்டணி கிடையாதுன்னு.
சீமான் தனித்து தான். அப்போ 4 முனை போட்டின்றது தான் உறுதி. இல்லை ஐயா ராமதாஸ் பையன் கூட சேர்ந்துக்கிட்டு அது உண்மையாக நாடகமானு தெரில, ஏதோ ஒரு கதை ஓடிட்டு இருக்குது.
மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வேறு நடந்தது சார். அந்த கூட்டத்தில் 30 பேர்கிட்ட தான் பங்கேற்றாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்தது.
ஐயா வந்து தான் பவரை நிலைநாட்டணும்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் ஒரு காலம். கட்சிக்குள்ளே எப்படி பார்ப்பாங்கன்னா, அடுத்து சின்னையா தான், நம்ம எதுக்கு பகச்சிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. காலத்துக்கு ஒவ்வாத முடிவு. அதாவது திமுக கூட போகலாம் அப்படின்னா, இப்போ திமுக கூட போனால் சீட்டு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் ஜெயிக்கிறதுன்றது எப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ ஏடிஎம்கே என்டிஏ நல்ல சான்ஸு அப்படின்னு போனால் புள்ளவுடைய முடிவு அதான் இருக்குது, அப்பாவுடைய முடிவு தான் இருக்குன்னா, அப்போ கட்சிக்காரர்களை ஸ்ப்ளிட் ஆகுறாங்க. அதில் மேஜர் ஸ்ப்ளிட்டு அங்கே போகுது. 90% அன்புமணி பக்கம் நிற்கிறாங்க. இவருக்கு 10% தானே ஆயிடுச்சு. அப்போ இவர் வந்து கௌரவத்தை விட்டு கொடுத்துட்டு ஒழுங்காக நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி மகனோட இணைஞ்சு செயல்படுறது கரெக்டாக இருக்கும். அதை நோக்கி தான் நகரம். அப்படி நகரலைன்னா கட்சி கூட ஸ்ப்ளிட் ஆகலாம். அன்புமணி தலைமையில் என்டிஏல இணையலாம், என்டிஏ கூட்டணியில் இணையலாம், பல விஷயங்கள் நடக்கும். அப்போ இந்த மாதிரி விவகாரங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது இன் ஃபைனலாக டிஎம்கே கூட்டணி ஒன்று, ஏடிஎம்கே கூட்டணி, அதான் என்டிஏ, சீமான் தவெக தனித்து நிற்க நிலை ஏற்படும். இல்லாட்டி யாராவது திமுக கூட்டணியில் பிரச்சனையாகி வந்து சேர்றவங்க, இல்லாட்டி ஐயாவை கூட ஒரு பார்ட்டு பிரிச்சுக்கின்னு அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணியோட கொஞ்சம் மேஜராக இருந்தது, இது அது கூட இருக்காது.
இந்த மக்கள் நல கூட்டணி மாதிரி வருவாங்களா சார்?
அந்த மாதிரி mini mini tiffin, mini idli, mini sambar மாதிரி மினி மக்கள் நல கூட்டணியாக கூட அமையலாம். அதனால் அதை நோக்கி தான் தேர்தல் இது நகரணும்னு இப்போதைக்கு சூழ்நிலையில். நாளைக்கு வேறு மாதிரி எதாவது மாறினா அதை பற்றி நம்ம அப்போ தான் பேச முடியும்.
ஓகே சார். இந்த வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வாக்காளர்களை வந்து கவர்றதுக்கு தான் விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த இடத்துல மீட்டிங்லாம் நடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பாமகவை அவங்களோட ஓட் பேஸை வந்து விஜயோட கட்சி பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா சார்?
வடநாடு வட மாவட்டத்தில் அவர் வந்து விக்கிரவாண்டியில் நடத்தினது அவருடைய அடிப்படை இது வந்து விசிகால இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர்கள், இந்த மாதிரி தான் மேஜராக அந்த இதில் பங்கேற்றதை உளவுத்துறை ரிப்போர்ட்டு.
வட மாவட்டங்களில் சார்.
இவர் பாமகவில் இருக்கிற இளைஞர்கள், அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெருமளவில் விஜய்க்கு வரவில்லை அப்படின்றதான் இது. அதனால் அவங்களுடைய ஓட் பேங்கை அது பாதிக்காது. அவங்க ஓட் பேங்கை பாதிக்கிற வேலையை அவங்களே பண்ணிக்கிறாங்களே, அப்புறம் எதுக்கு விஜய் தனியாக?
இல்லை, ரீசெண்டாக மாநாடு வேறு நடத்திருந்தாங்க, இந்த சித்திரை முழுநிலவு மாநாடு. அந்த மாநாடு நடந்ததை பார்க்கும்போது பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் சேர்ந்திருந்தது தான் பார்க்க முடியுது. ஸோ அவங்களுக்கு அந்த ஓட் பேஸ் இன்னும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்குது. அதனால தான் அவங்க இன்னை வரைக்கும் அவங்கள மற்ற கட்சிகள் எதிர்பார்த்து இதெல்லாம் இருக்காங்க. அவங்களும் ஏடிஎம்கே இந்த என்டிஏ இதெல்லாம் சேர்ந்தால் அது திமுகவுக்கு பெரிய இழப்பாகவும் மாறுன்றதும் திமுக பார்க்குது. அதனால தான் அவரை வந்து என்டிஏக்குள்ளே போக விடாமல் வெளியில் இழுக்கிற வேலையை பண்ணுறாங்க.
அவங்க டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறாங்களா சார் பாமக?
டிசைடிங் ஃபேக்டர் வட மாநிலத்தை மட்டும், வட மாவட்டங்களில் மட்டும்தான் இருக்கும். மற்றபடி அவங்களுக்கு உங்கோ சேலம் தருமபுரிலாம் தாண்டி கொங்குலெல்லாம் ஒன்றும் கிடையாது. தென் மாவட்டங்கள்லாம் பெருசாக கிடையாது. இந்த டெல்டாலேயும் கிடையாது. வட மாவட்டங்களில் ஒரு முக்கியமான இதுவாக இருப்பாங்க. அதான் இது. அது திமுகவுக்கு அங்கே இந்த ஒன்று விசிகா இல்லை பாமகன்னு இருக்கும்போது இதாகும்.
பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. மிக்க நன்றி சார்.